Hi மக்களே, இந்த பாருங்க சின்ன பூச்சை பாருங்க. இந்த சின்ன பூசு வந்து நாலு இந்த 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 பெரிய அம்மா வந்து 4 குட்டி 5 குட்டி இந்த பூனை போட்டுச்சு. ஆனால் வந்து இப்போது வந்து உள்ளது இந்த குஞ்சு பூஸ் மட்டும்தான், எல்லாமே செத்து போய். இந்த அம்மா அம்மா பொண்ணு இந்த பா இந்த இவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்தா இவங்க சாப்பிடுவாங்க. வெளிலத்தான் இருப்பாங்க அடிக்கடி. இன்னும் 4 குட்டி, 4 5 குட்டியோ இப்போ இருக்கிறவங்க மட்டும்தான் தனியாக இருக்காங்க. பாருங்க, ஒரு பார்வை புலிக்குட்டி மாதிரி இருக்குது டிசைன் எல்லாம். நான் இவ்வளோ நல்ல நல்ல வீடியோலாம் போடுது, ஆனால் எனக்கு தான் வியூவர்ஸ் எல்லாம் குறவு. இந்த ஆடி பாடி அங்கே காட்டி இங்கே காட்டி அவனோட இவனோட கூத்து போட்டு போட்டு பார்க்குற வீட்டில் இருக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, வியூவர்ஸ் பார்க்குறீங்க, லைக் கொடுக்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் போடுற வீடியோக்கெல்லாம் லைக் வியூவர்ஸ் கொடுக்க மாட்டீங்களே. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் எங்களுக்கு கொஞ்சம் முன் வரலாமே. உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு முன் வரலாமே. இந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பாருங்க கொஞ்சம் வீடியோக்கள் கொஞ்சம் சரியா. இந்த பூனைக்குட்டி விளையாடுறது ஐயோ முத்தை கொடுக்குது அப்பா அம்மாவுக்கு அது அப்பப்பா. மறக்காமல் பாருங்கள் வியூவர்ஸ்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாடா, பாய். தாய்ப்பாசம், தாய் அன்புக்கு ஈடேர் அம்மா. இந்த ஐயோ ஐயோ. ம் ம் ம்.
கொஞ்சம் விளையாடுறாங்க பார்த்தீங்களா? நான் பிடிக்கும்னு ரொம்ப பயம் அது.